வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல் வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, இந்த கந்தன் புரட்டாசி மாதத்தினுடைய முதலாவது நாளில் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். காரணமில்லாமல் நான் உன்னை தேடி வருவேனா? காரணத்தோடு தான் உன்னை நான் தேடி வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் எப்பொழுதுமே உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் சற்று விசித்திரமாகவே இருக்கின்றது. இந்த கந்தனையே சில நேரங்களில் என்ன என்று யோசிக்க வைக்கிறது. உனக்கு நடக்கக்கூடிய சில விஷயங்களை எல்லாம் பார்த்தோமானால் எதனால் உனக்கு இப்படி நடக்கிறது என்று இந்த கந்தனையே யோசிக்க வைத்து விடுகின்றது. இன்று புரட்டாசி மாதத்தினுடைய முதலாவது நாள். மாத பிறப்பில் அத்தனை தெய்வங்களும் உன்னை தேடி உன் இல்லத்திற்கு வருவது வழக்கம்தானே. இந்த நாளில் நீ கொண்ட உண்மையான அன்பிற்காக அவர்கள் உன்னை தேடி வருவதோடு மட்டுமல்லாமல் உனக்கான நல்ல விஷயங்களையும் எடுத்துச் சொல்வார்கள் என்பது உண்மை அல்லவா? இந்த நாளில் நாம் யோசிக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் சரியாக இருக்கும் பொழுது நிச்சயமாக எல்லாமுமே நமக்கு முறையாகவே நடக்கும் என்பதுதான் உண்மை. எதை நாம் எப்படி யோசிக்கிறோம் என்பதனை பொறுத்து இந்த வாழ்க்கையில் ஒவ்வொன்றும் நமக்கு நடக்கும். நம்முடைய கவனங்களும் நம்முடைய எண்ணங்களும் சரியாக இருக்கும் பொழுது நாம் விரும்பியது போல அத்தனையுமே நமக்கு சாதகமாக நடக்கும் என்பதுதான் உண்மை. இந்த நேரம் இது போன்ற ஒரு நிலையில் உன் அப்பன் உன்னை தேடி வருகின்ற இந்த நேரத்தில் எல்லாவற்றையுமே சரியாகவே உனக்கு எடுத்துச் சொல்லும் மனநிலையோடுதான் நான் உன்னை தேடி வருகிறேன். என்னவென்றும் ஏதுவென்றும் நாம் யோசிக்க துடிக்கும் இந்த காலம் இனி உனக்கு நடப்பது ஒவ்வொன்றும் நன்மைகளாகவே நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். கலங்காது நின்று இந்த வாழ்க்கையின் ஒவ்வொரு நிலைகளையும் நீ விரும்பியதை நிச்சயமாக பெற்றிட வேண்டும் என்பதனை மறக்காதே. இனி எதுவானாலும் சரி, நீ விரும்பியது போல இந்த வாழ்க்கை உனக்கு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்க தயாராகிவிட்டது. மிகப்பெரிய திருப்பத்தை கொடுக்க உனக்கு தயாராகிவிட்டது. இந்த நேரம் கந்தன் உன் முன்னால் தோன்றி இருப்பதும் ஒரு நல்ல காரணத்திற்காகத்தான். அப்பனும் இந்த மாத பிறப்பில் உன்னை நல்லாசிகளை வழங்கி உனக்கான நன்மைகளை கொடுக்க உன்னை தேடி வந்திருக்கிறேன் என்பதுதான் உண்மை. கந்தன் எந்த இடத்திலுமே உனக்கு ஒரு கஷ்டம் வந்துவிட்டது என்றால் அதிலிருந்து உன்னை நான் மீட்டு கொண்டு வர அத்தனை முயற்சிகளையும் செய்து கொண்டிருக்கிறேன் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது.
என்னவென்றும் ஏதுவென்றும் நாம் யோசிக்கும் தருணங்கள் உனக்கு எல்லாமுமாக இந்த வாழ்க்கையை மாற்றி கொடுக்கக்கூடிய நேரங்கள் என்பதனை நீ மறக்கக்கூடாது. கந்தனை உன் இல்லம் தேடி நீ வர வைத்திருக்கிறாய் என்றால் நிச்சயமாக உன்னுடைய மனதிலும் சரி, உன்னுடைய சிந்தனையிலும் சரி, இந்த கந்தன் நான் முழுமையாக நிறைந்து நிற்கிறேன் என்பதனை நான் உணர்கின்றேன். உனக்காக எல்லா நாளிலும் நான் வருகின்ற இந்த காலங்களை நீதான் உன்னுடையதாக பார்த்து கொள்ள வேண்டும். எந்த இடத்திலும் இந்த கந்தன் என்னை தவிர்த்து உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை நீயாகவே தொலைத்துவிடக்கூடாது. அப்பன் முருகனினுடைய ஆசிகள் ஒருவருக்கு கிடைக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் எல்லா விஷயங்களுமே அவர்களுக்கு சரியாகவே அந்த நொடி நடக்கும் என்பதனை மறக்கக்கூடாது. இனி என்னவென்றும் ஏதுவென்றும் நாம் யோசிக்கும் இந்த தருணங்களை எல்லாம் தாண்டி உனக்கு நடக்கக்கூடிய அத்தனை விஷயங்களும் உனக்கு சரியாகவே நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்னாலும் நான் உன்னை தேடி வரும் இந்த காலங்களில் உனக்கு எப்பொழுதுமே சரியான புரிதல்கள் கிடைக்கும். அதற்கு ஏற்றது போல உனக்கான நல்ல மனிதர்களையும் நான் இந்த வாழ்க்கையில் உன்னை தொடர்ந்து அனுப்பி வைப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொன்றும் உன்னை தொடர்ந்து வரும் பொழுது, ஒவ்வொன்றும் அடுத்தடுத்த நிலைகளில் உன்னை தாண்டி வரும் பொழுது என் பிள்ளை அதையெல்லாம் நீ விட்டு விடாதே. அதையெல்லாம் எந்த நிலையிலும் என் பிள்ளை நீ தொலைத்து விடாதே. உன்னை தேடி நான் வருவதும் இந்த வாழ்க்கை உனக்கான நம்பிக்கையை கொடுப்பதும் எப்பொழுதும் உன் வசமாக இருக்கும் ஒரு பேரதிர்ஷ்டத்தின் வெற்றியாக மாறும். உனக்கு வேண்டியதை வேண்டியபடி இந்த கந்தன் எப்பொழுதும் உன் கைகளில் கொண்டு வந்து கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்கு என்னவெல்லாம் நான் செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றேனோ அதையெல்லாம் இந்த கந்தன் உன் வாழ்க்கையாக்கி தந்திடுவேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை நாளும் நான் உனக்காக வருவதும் இந்த கந்தன் உன் வாழ்க்கையில் நின்று ஒவ்வொரு விஷயங்களையும் எடுத்துச் சொல்வதும் என்னவென்றும் ஏதுவென்றும் என் குழந்தை நீ சரியாக உணர்ந்து விட்டால் அது போதும். நம்பிக்கை கொண்டு இந்த வாழ்க்கையின் ஒவ்வொரு விஷயங்களையும் நீ என்னவென்று யோசிக்கும் நேரம் இனி உனக்கு நடக்கக்கூடிய நன்மைகள் எல்லாமுமே உனக்கு சரியாகவே புரிய தொடங்கும் என்பதனை நீ மறந்து விடாதே.
இந்த நேரம் நான் இருக்கும் பொழுது உனக்கு இந்த கந்தன் சொல்கின்ற வார்த்தைகளில் எந்த சந்தேகமும் வேண்டாம். அப்பன் உன்னை தேடி வருகின்ற பொழுதுகள் உன் வாழ்க்கையில் இனிமேல் நடக்கக்கூடிய விஷயங்களை உனக்கு நல்லபடியாக எடுத்துச் சொல்லட்டும். மாதத்தின் தொடக்க நாளான இன்று நிச்சயமாக இனி எப்பொழுதுமே உனக்கு மிகப்பெரிய விஷயங்கள் எல்லாம் நடக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இத்தனை நாளும் என் பிள்ளை நீ தொலைத்ததும் இழந்ததும் போதும். இனிமேலும் எதையும் இழக்கிறோம் எதையும் தொலைக்கிறோம் என்று நினைத்து கலங்காதே. உனக்கு வேண்டிய ஒவ்வொன்றையும் நான் உன் முன்னாலேயே நின்று உனக்கு நடத்தி கொடுப்பேன். உனக்கு விரும்புகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நான் எப்பொழுதும் உன் முன்னால் நின்று உனக்கு நடத்துவேன் என்பதனை நீ மறந்து விடாதே. கலங்காத நேரம் வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் உனக்கு மிகப்பெரிய மாற்றத்தை நிச்சயமாக நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்றும் என்றென்றும் உன் அப்பன் நான் உன் வாழ்க்கையில் நிற்கும் பொழுது அத்தனை விஷயங்களிலும் உனக்கு மிகப்பெரிய தெளிவு கிடைத்தே தீர வேண்டும். நான் எந்த இடத்திலும் என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கையில் நடக்கக்கூடிய சூழ்நிலைகளை கவனமாக புரிந்து கொண்டு அதை ஒவ்வொன்றையும் உன் முன்னால் நின்று உனக்கு ஒப்படைப்பேன் என்பதனை நீ தெரிந்து கொள். இனி நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமும் உனக்கு என்னவாகும் என்றும் ஏதுவாகும் என்றும் நீ யோசித்து பார்த்தால் இந்த உண்மைகளை நீ நிச்சயமாக என்னவென்று சரியாக தெரிந்து கொள்வாய். கலங்காது நின்றால் உனக்கு எல்லாமுமே சரியாகவே நடக்கும். தயங்காமல் நின்றால் இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களுமே உனக்கு உண்மையாகவே கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நல்ல நேரம் வாய்க்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கை ஒவ்வொன்றும் நிச்சயமாக கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எந்த இடத்திலும் உனக்கு தேவைப்படுகின்ற எல்லாமும் சரியாகவே இந்த வாழ்க்கையில் உனக்கு நடந்தே தீரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். நம்பிக்கை கொண்ட நமக்கு நல்லது நடக்க வேண்டிய காலம். நம்பிக்கை கொண்ட நமக்கு இந்த வாழ்க்கை நல்லதை நடத்த வேண்டிய காலம். இனி ஒவ்வொன்றிலும் நான் வருகிறேன் என்பதனை நீ உணரும் பொழுது ஒவ்வொரு சூழ்நிலையும் உனக்கு எதை எடுத்துச் சொல்லும் என்பதனை என் பிள்ளை நீ சரியாக உணர்ந்து கொள்வாய். முன்னின்று அத்தனையையும் நான் உனக்காக எடுத்துச் சொல்வேன். முன்னின்று எல்லா விஷயங்களையும் இந்த வாழ்க்கையில் உனக்கே உனக்கென்று உன் அப்பன் நான் நடத்தி கொடுப்பேன். கலங்காதிரு, வெற்றியை நோக்கி பயணம் செய். எப்பொழுதும் நான் வருகிறேன் உன்னோடு. எந்த சூழ்நிலையிலும் நான் உனக்கென கொடுக்கக்கூடிய நம்பிக்கையை உன் கைகளில் நிச்சயமாக தந்து உன்னை வாழ வைக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும்.
இன்றோடு உன் பிரச்சனைகள் எல்லாமுமே முடிவுக்கு வரக்கூடிய நேரம். இனிமேல் என்ன நடந்தது என்றாலும் ஏது நடந்தது என்றாலும் அவை அத்தனைக்குமான சந்தோஷத்தை நான் எப்பொழுதுமே உன் கைகளில் ஒப்படைக்கும் காலம் வந்துவிட்டது. இத்தனை நாளும் நீ பட்ட வேதனைகள் எல்லாம் போதும். இத்தனை நாளும் நீ அனுபவித்த துன்பங்கள் எல்லாம் போதும். இனி உனக்கு என்னவென்றும் ஏதுவென்றும் நான் சொல்லித்தரக்கூடிய அத்தனை மாற்றங்களையும் என் பிள்ளை நீ கவனமாக உணர்ந்து விட்டால் அதுவே உன் வாழ்க்கையின் மிகப்பெரிய உண்மைகளை எடுத்துச் சொல்கின்ற காலம் என்பதனை நீ உணர்ந்து விட்டால் அது போதும். கந்தன் வந்து விட்டேன் என்றும் உனக்கான வெற்றி விடியலை உன் கைகளில் ஒப்படைப்பதற்கு கந்தன் வந்து விட்டேன். இந்த மாதத்தின் ஒவ்வொரு நொடியையும் உனக்கான நொடியாக மாற்றுவதற்கு. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.